வணக்கம் பிரபுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினமும் பல்வேறுபட்ட விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு ஆராயப்போகிறோம். அதாவது இப்பொழுது பெரும் சிக்கலிலே மாட்டுப்பட்டிருப்பவர் யார் என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிராந்தி ராஜபக்ச பெரியதொரு சிக்கலிலே இப்பொழுது சிக்கியிருக்கிறார். அவை தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இந்த பெரும் போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற சம்பத் மனம்பேரி இப்பொழுது நீதிமன்றத்தின் உதவியை நாடியிருக்கிறார். அவரது வழக்கறிஞர் மூலமாக அவர் நீதிமன்றத்திலே சரணடைவதாக இப்பொழுது ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். ஹம்பாந்தோட்டையிலே மற்றுமொரு ரசாயன உற்பத்தி நிறுவனம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவல்களையும் பார்க்க போகிறோம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த மஹிந்த ராஜபக்ச கும்பல்கள் செய்த ஊழல்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் மற்றுமொரு பெரியதொரு ஊழல் இடம்பெற்றிருக்கிறது. யாரால் என்று சொன்னால், இது மஹிந்த ராஜபக்சவின் மனைவி, முதல் பெண்மணி என்று சொல்லப்படுகின்ற சிராந்தி ராஜபக்சவினால் மேற்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. இவை தொடர்பாக மஹிந்த ராஜபக்சவின் செயலாளர் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகிறார். குற்றப்புலனாய்வு பிரிவு அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஒரு பொருளை நாங்கள் இறக்குமதி செய்கின்றோம் என்று சொன்னால் அது அரசாங்க தேவைக்காக அது இறக்குமதி செய்யப்படுகிறது என்றால் அதற்குரிய வரி நீக்கப்பட்டு அந்த பொருட்கள் இறக்குமதி செய்யப்படும். இப்படியாக இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு பஸ் வண்டி தொடர்பான பிரச்சனையில் தான் இப்பொழுது சிராந்தி ராஜபக்ச சிக்கப்பட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், இலங்கையினுடைய விளையாட்டுத்துறைக்கு தேவை என்று தெரிவித்து ஒரு பஸ் வண்டி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறக்குமதி செய்யப்பட்ட அந்த பஸ் வண்டி எந்த விதமான வரிகளும் செலுத்தப்படாது சுங்க திணைக்களத்தால் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பஸ் வண்டி விளையாட்டுத்துறைக்கு ஒப்படைக்கப்படவில்லை. இந்த பஸ் வண்டி எங்கே போயிருக்கிறது என்று சொன்னால், ஹம்பாந்தோட்டையில் இருக்கின்ற சிராந்தி ராஜபக்சவின் முன்பள்ளிக்கு போயிருக்கிறது. ஹால்டன் இல்லம் என்று நாங்கள் சொல்வோம், அதுதான் மஹிந்த ராஜபக்சவின் இல்லமாக இருக்கிறது. அந்த இல்லத்தின் பேரிலே ஹால்டன் ப்ரீ ஸ்கூல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாலர் பாடசாலை இருக்கிறது. அந்த பாலர் பாடசாலைக்கு அது தனிப்பட்ட ஒரு தனியாரின் பாடசாலை, அதாவது சிராந்தி ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவின் மனைவி தனிப்பட்ட வகையில் நடத்தி வருகின்ற ஒரு தனியார் பாடசாலை. இதற்கும் அரசாங்கத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இறக்கப்பட்ட இந்த பஸ் வண்டி எங்கே போயிருக்கிறது என்று சொன்னால், ஹால்டன் பாலர் பாடசாலைக்கு போயிருக்கிறது. அதனது தேவைக்காக அந்த பஸ் வண்டி பாவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. ஏன் இந்த பஸ் வண்டி விளையாட்டுத்துறையின் பெயரில் இறக்குமதி செய்யப்பட்டது? இதற்கு யார் ஒப்புதல் அளித்தார்கள்? இந்த பஸ் வண்டி ஏன் ஹால்டன் பாலர் பாடசாலைக்கு இது கொடுக்கப்பட்டது என்பது தொடர்பாக இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணையின் பேரில் இப்பொழுது சிராந்தி ராஜபக்ச பெரும் சிக்கலிலே மாட்டப்பட்டிருக்கிறார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முன்னரும் சிராந்தி ராஜபக்ச ஒரு ஊழலிலே சிக்கிப்பட்டு அது விசாரணையிலே இருந்து வருகிறது என்பது நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. அதாவது பெண்கள் நல திட்டம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சேமிப்பு திட்டத்தை ஆரம்பித்து சட்டவிரோதமாக அதிலே பல்வேறுபட்ட நிதி கையாளுகையை மேற்கொண்டிருக்கிறார் என்று அவர் மீது ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுக்கள் இருந்து வருகின்ற நிலையில் இப்பொழுது இந்த குற்றச்சாட்டும் வந்திருக்கிறது. சுற்றி சுற்றி பார்க்கின்ற வேளையில் இந்த ராஜபக்ச குடும்பமே பெரும் ஊழலை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்குரிய ரசாயனங்களை தனது காணியிலே மறைத்து வைத்தார் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர், இந்த ரசாயனங்கள் மீட்கப்பட்டு இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வேளையில் இவர் தலைமறைவாகி இருந்தார் என்று நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இப்பொழுது இவர் தனது வழக்கறிஞர் மூலமாக தான் நீதிமன்றத்திலே சரணடைவதற்கு ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். எனவே அவரது பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு உச்ச நீதிமன்றம் இப்பொழுது போலீஸ் மா அதிபருக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் பல்வேறுபட்ட அறிக்கைகளை விட்டு வருகின்ற உதய ஹம்மம்பில இவர் தன்னை கைது செய்ய போகிறார்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினர் என்று ஒரு முன்ஜாமீனை பெறுவதற்கு முயற்சித்திருந்தார். ஆனால் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நாங்கள் அவரை கைது செய்வதற்கான எந்தவித முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளவில்லை என்று கைவிரித்திருந்த நிலையில் இப்பொழுது உதய ஹம்மம்பில இந்த சம்பத் மனம்பேரிக்காக பேசுவதற்கு முன் வந்திருக்கிறார். வெளிநாடொன்றிலே இருக்கின்ற அவர் ஒரு தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியிலே தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், சம்பத் மனம்பேரிக்கு இந்த போதைப்பொருள் தயாரிப்பதற்குரிய ரசாயனம் தான் இதற்குள் இருக்கிறது என்று தெரியாது, ஆனால் இவர் ஹெகல் பத்திர பத்மையின் உறவினர் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஓகே, எதுவும் தெரியாத ஒருவர் எதற்காக அதை நிலத்துக்குள்ளே புதைத்து வைத்திருந்த வேளையில் அதற்கு கொங்குரிட் விரிப்பதற்கு ஆயத்தமாகினார் என்பது பல்வேறுபட்ட கேள்விகளாக இருந்து வருகிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மற்றுமொரு ஹம்பாந்தோட்டை பகுதியிலே மற்றுமொரு ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கின்ற இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது ஹம்பாந்தோட்டையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஹம்பாந்தோட்டை பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட வேளையில் 20 வயது மதிக்கத்தக்க ஒரு நபரும் அங்கே இருந்திருக்கிறார். 52 லிட்டர் ரசாயனங்கள் இப்பொழுது அங்கிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்த ஐஸ் போதைப் பொருட்களை கடத்துவதற்கு பாவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு வாகனமும் இப்பொழுது போலீசாரினால் மீட்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இவருக்கும் இன்னும் ஒரு போதை கும்பலுக்கும் சம்பந்தம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த இடத்திலிருந்து பல்வேறுபட்ட உபகரணங்கள், அதாவது அந்த இடத்திலே ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பது நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்குரிய மூலக்கூறுகள் அங்கே இருந்திருக்கின்றன என்றும் இப்பொழுது அவை ரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. இன்னும் எந்தெந்த இடங்களிலே இந்த ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திகள் நடைபெற்றிருக்கின்றனவோ என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சார், இது இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே 720 நாட்களை கடந்து இந்த மாதவனை மேய்ச்சல் தட பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. அந்த மேய்ச்சல் தளம் வர்த்தமானியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்து இப்பொழுது அங்கே போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் என்று பலர் இணைந்து அந்த போராட்டத்திலே இப்பொழுது ஈடுபட்டு வருவதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. அதாவது ஒரு கால்நடை வளர்ப்புக்கு மேய்ச்சல் விடுகின்ற அந்த நிலம் தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற அந்த பிரச்சனைகள் இன்னும் தீர்ந்த பாடில்லை. 720 நாட்களை கடந்து இப்பொழுது அங்கே போராட்டங்கள் கிட்டத்தட்ட 2 வருடங்களை கடந்திருக்கிறது. இன்றும் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சரியான ஒரு தீர்வை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும் என்பதாக அங்கிருக்கின்ற மக்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். சரி, இதுபடியாக இருக்கின்ற வேளையில் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் நாடு பூராவும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றன. இதற்கான ஏற்பாடுகள் அந்தந்த இடங்களிலே மேற்கொள்ளப்பட்டு ஊர்தி பவனிகள் மற்றும் நினைவேந்தல் நிகழ்வுகள் என்பன இடம்பெற்று வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் கொழும்பு பகுதியிலே கடத்தப்பட்டு கப்பம் பெறப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட அந்த மாணவர்கள் தொடர்பான விசாரணை கடந்த 2021ஆம் ஆண்டு முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவுக்கு இதிலே இவரை விசாரிக்க முடியாது என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. ஆனால் மேற்கொள்ளப்பட்ட மேன்முறையீட்டின் அடிப்படையில் இப்பொழுது இன்று வழங்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்பின் அடிப்படையிலே என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இந்த வசந்த கரன்னாகொடவை விசாரிப்பதற்குரிய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இனி இடம்பெறும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. வசந்த கரன்னாகொட உட்பட பலர் இதிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த மாணவர்கள் கடத்தப்பட்டு இவர்கள் பெற்றோரிடம் கப்பம் பெறப்பட்டு பின்னர் இவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இது இப்படி இருக்கின்ற இந்த வேளையிலே இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. என்னவென்று சொன்னால், மண்டைதீவு பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த கொலை, படுகொலை. இந்த படுகொலை தொடர்பாக வழக்கு விசாரணை இடம்பெற்றிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை அங்கிருக்கின்ற ஆலய குருமாரினாலும் ஒரு சில கண்கண்ட சாட்சிகளாலும் நீதிமன்றத்துக்கு முற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவை தொடர்பாக என்ன நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திக்குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.